மோர்தானா அணையில் இருந்து உபரி நீராக கவுண்டன்யா ஆற்றில் 2000 கன அடி தண்ணீர் வெளியேற்றம். மலர் தூவி வரவேற்ற அணைக்கட்டு மற்றும் குடியாத்தம் எம்எல்ஏக்கள். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அடுத்த ஆந்திர தமிழக எல்லையோரம் அமைந்துள்ள மோர்தானா அணை வேலூர் மாவட்டத்தின் மிகப்பெரிய அணையாகும். ஆந்திரா வனப்பகுதியில் பெய்த கனமழை காரணமாக கடந்த செப்டம்பர் மாதம் 24ஆம் தேதி மோர்தானா அணை தனது முழு கொள்ளளவை எட்டி உபரி நீர் வெளியேற்றப்பட்டு வரும் நிலையில் தற்போது மோர்தானா அணையில் இருந்து சுமார் 2000 கன அடி தண்ணீர் உபரி நீராக வெளியேற்றப்பட்டு வருகிறது. இதனால் கவுண்டன்யா ஆற்றில் சுமார் 2000 கன அடி தண்ணீர் செல்கிறது. இதனிடையே குடியாத்தம் கோபாலபுரம் பகுதியில் அமைந்துள்ள புதிய பாலத்தில் சென்ற கவுண்டன்யா ஆற்று தண்ணீரில் அணைக்கட்டு எம்எல்ஏ, சட்டமன்ற பொது நிறுவனங்கள் ஆய்வுக்குழு தலைவர் ஏ.பி. நந்தகுமார் மற்றும் குடியாத்தம் எம்எல்ஏ அமலு மற்றும் நகரமன்ற தலைவர் சவுந்தரராஜன் உள்ளிட்டோர் மலர் தூவி தண்ணீரை வரவேற்றனர். மேலும் செய்தியாளர்களிடம் பேசிய அணைக்கட்டு எம்எல்ஏ ஏ.பி. நந்தகுமார், வேலூர் மாவட்டத்தின் மிகப்பெரிய ஏரியான நெல்லூர்பேட்டை ஏரியை தூர்வாரி சுற்றுலா தலமாக அமைக்கப்படும் என தெரிவித்தார்.
இந்த வருஷம் இந்த திட்டம் செஞ்சிருக்கோம். அடுத்த வருஷம் பெரிய ஏரியை ஆக்கிரமிப்பை அகற்றி பெரிய ஏரியை சுற்றுலாத்தலமாக எத்தனை கோடி ஆனாலும் போட்டில் போய் இப்போ நாங்கள் சதுப்பேரி செஞ்சுருக்கோம், தாராப்படவேடு செஞ்சிருக்கோம். அது மாதிரி குடியாத்தம் பெரிய ஏரி சுற்றுலாத்தலமாக இவ்வளவு செஞ்சு எங்களுக்கு அது செய்ய முடியாத? கண்டிப்பாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் ஆட்சியில் குடியாத்தத்தில் யாராவது கூப்பிட்டா என்ன கூப்பிடுவீங்க? எங்கள் ஊர் கெங்கம்மா திருநாக்குவாங்க, ஒரு வாரம் நடக்கும், ஏகப்பட்ட லட்சம் பேர் வந்து கூடுவாங்கன்னு சொல்லுவாங்க. அது ஒன்று தான் கூப்பிட முடியும். எங்கள் ஊரில் வான வேடிக்கை நடக்கும், நானே சின்ன வயசு இருந்து சைக்கிளில் வருவோம், அதுதான் கூப்பிடுவோம். இனி நீங்கள் என்ன கூப்பிடுவீங்க தெரியுமா? எங்கள் ஊர் குடியாத்தத்தில் பெரிய ஏரி இருக்குது, அந்த பெரிய ஏரியில் போட்டெல்லாம் விட்டுருக்காங்க, சென்டரில் போய் நின்று டீ காஃபி சாப்பிட்ற மாதிரி இருக்குது, இயற்கை சூழ்ந்த இடமா இருக்குது, அதனால குடியாத்துக்கு வாங்கன்னு உங்கள் சொந்தக்காரெல்லாம் நீங்கள் கூப்பிட்ற மாதிரி அந்த ஏரி அடுத்த வருஷமும் தமிழ்நாடு முதலமைச்சர் தான் தொடருவார். தொடரும் போது அந்த ஏரி பெரிய ஏரி சுற்றுலாத்தலமாக கண்டிப்பாக பெரிய ஏரி குடியாத்தத்தில் ஓரளவுக்கு பெரிய ஏரி, அது சுற்றுலாத்தலமாக பல கோடிகள் ஆனாலும் செய்து தருவோம்.